Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரஞ்சு பழ தோலை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போடாமல் அதில் குழம்பு வச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆரஞ்சு பழத்தோலில் இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம், இல்லைன்னா தொகையில் கூட அரைக்கலாம். தொகையில் வீடியோ முதல்ல நான் போட்டிருக்கேன், லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவு கடுகு ரெண்டையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு எள், வெள்ளை எள் கருப்பு எள் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து விடணும். கடுகு எள் ரெண்டுமே நல்லா பொரியணும். அதே சமயம் கடலைப்பருப்பும் பொன்னிறமாக வரணும். பருப்பு தீஞ்சிராமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் அப்படி வறுத்து விடணும். போதும், பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு லேசாக ஒரு திருப்பு திருப்பி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவு அரிசி சேர்த்துக்கலாம், பைண்டிங்காக. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். வாணலி சூட்டுக்கு அரிசி வறுபட்டால் போதும், ரொம்பெல்லாம் செவக்க செவக்க வறுக்கணும்னெல்லாம் இல்லை. எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஆரஞ்சு பழத்தை தோல் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே பிச்சு பிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த தோலை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விடணும். ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருந்தோம்னா பருப்பு தீஞ்சு போயிடும். தோலில் எண்ணெய் ஃபுல்லாக நல்லா கோட்டாகிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுட்டா போதும். இப்போ இது கூட ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். புளி தண்ணியிலேயே தோல் நல்லா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா அப்படி வெந்து சாஃப்டாக வரும். நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும், இன்னொரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
பாருங்கள், எடுத்து இந்த மாதிரி அமுத்தி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வந்ததுன்னா போதும். இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். தோல் நல்லா சாஃப்டாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கசப்பெல்லாம் இருக்கவே இருக்காது. தோல் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி விட்ட விழுதை சேர்த்து நல்லா கலந்து விடுற வரைக்கும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா அரிசி சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால கட்டி கட்டிரும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அலசி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக திக்காக எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச விழுது புளித்தண்ணியோடு சேர்ந்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்த உடனே இப்போ இது மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை கரும்பு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் சேர்த்தினா தான் புளிப்பு கசப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த தோல் குழம்பு ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டே போகாது. அப்படியே ஊற ஊற தான் இன்னும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கொதி வந்த உடனே அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான ஆரஞ்சு பழ தோல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது மேலே அப்படியே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை அப்படியே மேலே ஊற்றி விடணும். அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியே எண்ணெயில் மிதங்க மிதங்க ஆரஞ்சு பழ தோல் குழம்பு அப்படியே சூப்பராக இருக்குங்க. இதை சூடாக சாதத்தில் கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.